வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அவகேடோ பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் வந்து வெண்ணெய் பழம், ஆணை கொய்யா அப்படின்னெல்லாம் இந்த அவகேடோ பழத்தை வந்து குறிப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட அவகேடோ பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கும் அதிகமான விட்டமின்ஸ்கள், மினரல்ஸ்கள், ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவகேடோ பழம் வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்மூத்தியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு இந்த விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin K, vitamin E, vitamin B six, potassium, folate போன்ற அடிப்படையாக உங்களுடைய உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிகமாகவே இதில் வந்து கிடைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கிடைக்கிறதுக்கு வந்து காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகளை கொண்டிருக்கக்கூடிய பழமாக தான் இந்த அவகேடோ பழம் வந்து இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இதை வந்து எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் நமக்கு வந்து க்யூர் பண்ணிட்டு இதய ஆரோக்கியத்தை இந்த அவகேடோ பழம் நமக்கு மேம்படுத்தும். நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், அதாவது ட்ரைகிளிசரைடுகளுடைய அளவை வந்து அவகேடோ பழத்தில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகள் வந்து குறைக்க செய்யும். ஸோ இதனால் நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ராலினுடைய அளவு குறைக்கப்பட்டு ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய இதயத்திற்கு வேண்டிய ஆரோக்கியமான நல்ல கொலஸ்ட்ரால் மட்டுமே நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை வந்து உறிஞ்சக்கூடிய தன்மை கொண்ட பைட்டோஸ்டீரோல் என்னும் மூலக்கூறு அவகேடோ பழத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றி ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு சீரான அளவில் கொடுத்து கொண்டே இருக்கும். ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பு சீரான அளவில் இருக்கும். இதயத்தினுடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து கரெக்டான லெவலில் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் இதயத்தை வந்து பலம் பெற வைத்துக்கொண்டு கண்ட்ரோலாக அந்த ரத்த ஓட்டத்தையும் இதய துடிப்பையும் சீராக நல்லா வைத்துக் கொள்வதற்கெல்லாம் அவகேடோ பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் விடுபட்டலாம். எடை ஆரோக்கியமாக நமக்கு இருக்கிறதுக்கு, ஒருவேளை எடை அதிகமாக இருந்தால் அதை குறைக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த அவகேடோ பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளணும். தினசரி அவகேடோ பழத்தை உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கொள்ளும் போதே அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச அந்த வயிறு நிரம்பிய ஒரு ஃபீலை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதனால் தேவையில்லாத ஸ்நாக்ஸு, சர்க்கரை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், நொறுக்கு தீனிகள், கலோரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. ஸோ அதுவே உங்களுடைய வெயிட்டை வந்து ஃபஸ்ட்டு அதிகமாகாமல் ஸ்டாப் பண்ணிடும். இந்த அவகேடோ பழம் என்ன பண்ணும்னா இதில் இருக்கக்கூடிய இந்த நார் சத்துக்கள், ஆரோக்கியமான கொழுப்புகளை கொண்டு ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி எரிக்க எரிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடையை வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி குறைக்கிறதுக்கு, கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறதுக்கெல்லாம் அவகேடோ பழம் இந்த மாதிரி முறைகளில் ஹெல்ப் பண்ணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு பட்னி கிடந்தெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. அது உடலையும் மனதையும் கடுமையான செரிமான மண்டலத்தை, அதாவது செரிமான மண்டலத்தையும் கடுமையாகவே பாதிக்கும் நமக்கு. ஸோ அப்படி இல்லாமல் பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடையை வந்து நம்ம குறைக்க முடியுன்றதால உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். இந்த அவகேடோ போன்ற பழங்கள்லாம் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் அதிகமாக சாப்பிடாமல் இருந்து உடல் எடை குறைக்கிறதுக்கு இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அவகேடோ பழத்தை வந்து எடுத்துக்கலாம். அவகேடோ பழத்தில் அதிக அளவில் பொட்டாசியம் சத்து இருந்திருக்கு. இது நம்முடைய உடலின் தினசரி இயக்கத்திற்கான பொட்டாசியத்தை கொடுக்கும். ஏன்னா நம்முடைய உடலில் சிறுநீரகம் மற்றும் இதயத்தினுடைய செயல்பாடுகளுக்கு போதிய ஆற்றலை பொட்டாசியம் வந்து நமக்கு கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பொட்டாசியம் என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடலுக்கு வந்து பாய்ச்சும். ஸோ அப்போ அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க செஞ்சு சோடியத்தால் உடலில் ஏற்படக்கூடிய விளைவுகளை குறைத்து உடலுக்கு வேண்டிய ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் நமக்கு வந்து சப்ளை பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். ஏன்னா ரத்த ஓட்டம் சிறப்பாக உடல் உறுப்புகளுக்கு பாய ஆரம்பிக்கும் போது அதன் வழியாக ஹீமோகுளோபின் வந்து நமக்கு வேண்டிய ஆக்சிஜன் சப்ளைவை கொடுத்து நம்மளை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். அப்போ தான் நமக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனைகள் ஆரம்பித்து எந்த ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளுமே இருக்காது. ஸோ அதுக்கெல்லாம் நமக்கு அந்த பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவகேடோ பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு அவகேடோ பழத்தை வந்து எடுத்துக்கலாம். அவகேடோ பழத்தில் இருக்கக்கூடிய மோனோ சேச்சுரேட்டட் கொழுப்பு அமிலமானது நம்முடைய உடலினுடைய இம்யூன் பவரை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுது. அதாவது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை பலப்படுத்துது. அதோடு நம்மளுடைய உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு அமிலங்களையுமே விட்டமின் ஏ, விட்டமின் டி மற்றும் விட்டமின் இ போன்ற சத்துக்களோட சேர்த்து உடலை வந்து உறிஞ்சிக் கொள்வதற்கும் ஹெல்ப் பண்ணுது. காப்பர் மற்றும் பிற மினரல்ஸ்கள் வந்து நமக்கு அவகேடோ பழம் அதிகப்படுத்தி இம்யூன் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே வந்து இன்னும் உறுதி பெற செய்ய வைக்குது. ஆற்றலை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகள், பூஞ்சை தொற்று வியாதிகள் என எதுவுமே நமக்கு இருக்காது. ஸோ எந்த நோயுமே இல்லாமல் பன்மடங்கு பல ஆண்டுகளுக்கு நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னாலே அவகேடோ பழத்தை எடுத்துக்கொண்டு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை மேம்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். கண் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு அவகேடோ பழத்தை எடுத்துக்கலாம். அவகேடோ பழத்தில் வந்து ஜியாக்சாந்தின் மற்றும் லூடின் ஆகிய மூலக்கூறுகள் வந்து அதிக அளவில் இருக்கு. இது வந்து கண் பார்வையில் ஏற்படக்கூடிய மாகுலர் டீஜெனரேஷன், அதாவது மாகுலர் சிதைவு, ஏஎம்டி அப்படின்னு டீஜெனரேஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த செயல்முறையை வந்து நமக்கு வராமல் தாமதப்படுத்தும். இது வந்து வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடியது தான் இந்த மாகுலர் சிதைவு நோய். இது வந்து ஓரளவு அந்த வயசான காலத்துலையுமே நமக்கு வராமல் பாதுகாக்கிறதுக்கு அவகேடோ பழத்தை எடுத்துக்கலாம். இதனால கண் ஆரோக்கியம் இப்பொழுதே நமக்கு வந்து மேம்படும். அதே போல் கண்களில் வந்து இந்த பார்வை திறன் வந்து தெளிவாக தெரியாமல் போகிற மங்கி போகிற பார்வை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்துவதற்கு அவகேடோ பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் அவகேடோ பழத்தை அடிக்கடி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்போ நீங்கள் அவகேடோ பழத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை பெற்று உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.